ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الله من إن أدي أرنو فند الله ردي محمد رسول الله صلى الله عليه وسلم موركيل الله ردي ينادى الله ردي ودبيال معرجودي فعين تري ميركوداركيل الله رب ولا لغ نادي فتي سورة لسراء وديه الله تولى سبحان الذي أسرى بعبده ليل من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله

இந்த பயணத்தை அல்லாஹ் அமைத்தான் நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றை யாவற்றையும் கேட்பவனாகவும் யாவற்றையும் பார்ப்பவனாகவும் அல்லாஹ் இருக்கிறார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமினுடைய புத்தகம் அது குரானிலே குறிப்பிடுகிறார் கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த மேராஜுடைய பயணம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹ் அலி வசல்லம் அவர்களை அல்லாஹ் ஒரே இரவிலே மக்காவிலிருந்து அல்லாஹ் பைத்துல் முகத்தசிற்கு அழைத்து சென்று அங்கிருந்து அல்லா ஜிபிராசி வசலாம் அவர்களோடு அவர்களோடு ஏழு வானங்களுக்கு அல்லா அழைத்து சென்றார் ஏழு வானங்களையும் கடந்த அல்லாஹு ஆலமீனை அல்லாஹுடைய தூதர் முஹம்மது அவர்கள் அல்லாஹுவை சந்தித்தார்கள் அல்லாஹுடத்திலே உரையாடினார்கள் அல்லாஹு அப்பமீன் கடமையாக்கி ஐந்து வகுப்பு கடமை அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லாஹ் சொல்ல அல்லூ அலஹி வசல்லம் அவர்கள் இந்த மேராஜுடைய பயணத்தின் மூலமாக பெற்றுக்கொண்டு இந்த பூமிக்கு வந்தடைந்தார்கள் மிக விரிவான செய்திகள் கண்ணியத்துக்கூடியவர்கள் ஆனால் இன்றை நாம் பார்க்க இருக்கின்ற இந்த முக்கியமான தகவல் என்னவென்றால் இந்த மேராஜுடைய பயணம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசோல்லா சல்லு அலிகுவ செல்லம் அவர்கள் மேற்கொண்டார்கள் என்பது உண்மை அல்லாவுடைய தூதரை அல்லாஹ் மேராஜுடைய பயணத்தின் போது ஏழு வானங்களுக்கு அழைத்துச் சென்றான் அல்லாஹ் சொர்க்கத்தை காட்டினான் நரகத்தை காட்டினான் நபிமார்களை நபிமார்களை காட்டினான் நபிமார்களிடத்திலே பேசினார்கள் ஆதம் அலி சுலாத் வசலாம் அவர்களிடத்திலே பேசினார்கள் இன்னும் பல நபிமார்களிடத்திலே உரையாடினார்கள் அல்லாஹுவை சந்தித்தார்கள் அல்லாஹுவை பார்க்கவில்லை அல்லாஹுவை சந்தித்தார்கள் அல்லாஹுவை நேரடியாக பேசினார்கள் அல்லாஹு அபுல் ஆலமின் கடமைகளை கொண்டு இந்த பூமிக்கு வந்து சேர்ந்தார்கள் ஒரே இரவிலே என்ற நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் ஆழமாக தெளிவாக அழுத்தமாக ஆக வேண்டும் யாரொருவன் பயணத்தை சந்தேகிக்கின்றானோ அது எப்படி சாத்தியம் அது எப்படி அல்லாகுடைய தூதர் ஒரே இரவிலே போய் வர முடியும் என்று ஒருவன் சந்தேகித்தால் அவன் அல்லாஹுடைய தீனை விட்டு வெளியேறி விடுவான் அல்லாஹவனை அவனுடைய இஸ்லாமை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் அல்லாஹை குரானிலை உண்மைப்படுத்துகிறான் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹ் அல்லாஹ் வலையு செல்லும் அவர்கள் தங்களுடைய நபிமொழியின் வாயிலாக அதை உண்மைப்படுத்துகிறார்கள் கண்ணியூர்கள் இந்த செய்தி அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் தவிர வேறு யாருக்கும் சரியாது கண்ணியத்துக்குரியவர்கள் ஏனென்றால் அல்லாஹுடைய தூதரும் இன்று இது எந்த தினத்திலே நடந்தது என்று குறிப்பிடவில்லை சஹாபாக்களும் அது எந்த தினத்தில் நடந்தது என்று குறிப்பிடவில்லை குறிப்பிடப்படாத ஒரு நாள் தான் கருத்து வேறுபாடுகளுக்கு இந்த நாளாக இருக்குமா இந்த நாளாக இருக்குமா இந்த நாளாக இருக்குமா கருத்து வேறுபாடுகள் இந்த நாளை குறித்து வருகிறது கண்ணியத்துக்குரியவர்களே இன்று பார்க்கிறோம் இந்த தினத்திலே முஸ்லிம்கள் அந்த இரவிலே பள்ளிகளை அலங்கரிக்கிறார்கள் மேராஜுடைய தினம் என்று ஒரு இரவை வைத்துக் கொண்டு அந்த இடத்திலே மக்களை கூட்டி பள்ளிவாசலிலே மக்களை கூட்டி பயன் நடத்துகிறார்கள் அங்கே இரவு வணக்க வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறார்கள் அன்றைய இரவிலே நோன்பு நோக்கிறார்கள் கண்ணியற்றுக்குரியவர்களே إذا نور الدين دي الله لي دي الدين الله رب العالمين الملوم ياكم قلت الدين اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا الله هو الملوم يا كم قلت ماركر إصلاح عائشة رضي الله عنها من أحدث في أمرينا، هذا ما ليس منه فهو رد ناقل الكورى سيدي يذرم يا أرك رنالو அதை நீங்கள் நிராகரித்து விடுங்கள் என்று அல்லாவுடைய செய்கிறீர்கள் அந்த எங்களுடைய கட்டளை இல்லை என்றால் அதாவது நீங்கள் ஒரு நன்மையான செயலையோ நீங்கள் ஒரு நல்ல செயலையோ செய்கிறீர்கள் அந்த நல்ல செயலை அல்லாவுடைய தூதர் உங்களுக்கு வழிகாட்டி இருக்கவில்லை என்றால் பகுவரத்தும் அது நிராகரிக்கப்படும் என்று அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல் வழி செல்ல சொன்னார்கள் கண்ணியத்துக்குடியவர்களே அல்லாவுடைய புதிது புதிதாக ஏற்படுத்தக்கூடிய வணக்க வழிபாடுகள் எல்லாம் அது நன்மையாக இருந்தாலும் சரி அது எவ்வளவு கோடி நன்மையை தந்தாலும் சரி அல்லாஹ் வழிகாட்டி இருந்தால் அது நன்மை அல்லாவுடைய தூதர் முகம் செல்லம் வழிகாட்டி இருந்தால் நன்மை கண்ணியத்துக்குரியவர்கள் ஆனால் நீங்கள் யோசிக்கலாம் நாங்கள் ஆண்டுகள் ஆண்டுகளாக இந்த மேலாஜு தினத்தை கண்ணியப்படுத்துகிறோமே இந்த மேலாஜு மேராஜு தினத்திலே நோன்பு நோறு பள்ளிகளிலே சென்று பள்ளிகளை செழிப்பாக்குகிறோமே பள்ளிகளிலே சென்று உணக்க வழிபாடுகளிலே உறங்காமல் ஈடுபடுகிறோமே இது தவறா இது நன்மை தானே என்று நீங்கள் கேட்கலாம் நன்மை என்ற கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் நீங்கள் எதை பார்க்க வேண்டும் கண்ணியவர்களில் அது நன்மையான செயலாக இருந்தாலும் அல்லாஹ் அதை அனுமதித்து அனுமதித்திருக்கின்றானா என்று பார்க்க வேண்டுமா அது உங்களுடைய பார்வைக்கு நன்மையா என்று பார்க்க வேண்டுமா அல்லாவுடைய தூதர் அனுமதித்த அனுமதித்திருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டுமா அல்லது நீங்களா ஒரு நன்மை ஏற்படுத்தியது நன்மை என்று நீங்கள் கருத வேண்டுமா அல்லாவுடைய தூதர் என்ன சொன்னார்கள் எங்களுக்கு பிறகு எனக்கு பிறகு நீங்கள் வாழ்ந்தால் பல கருத்து வேறுபாடுகளை பார்ப்பீர்கள் அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யுங்கள் உங்களுடைய ஜமாத்து ஜமாத்திடத்தில் சென்று நீங்கள் உங்கள் ஜமாத்து நன்மை என்று சொல்லுகிறோம் என்று சொன்னார்களா உங்கள் பள்ளிவாசலில் எதை சொல்கிறதோ நன்மை என்று செய்யுங்கள் என்று சொன்னார்களா உங்கள் பள்ளியுடைய ஆलिम மேராஜு டுனத்தில் நோன்ப நோற்க நோன்ப சொன்னால் நீங்கள் நோன்பர்களென்று சொன்னார்களா ஃப আলাইকুম பி சுன்னத்தி அந்த நேரத்தில் கருத்து வேறுவாடிகளை நீங்கள் பார்த்தால் ஒருவர் சொல்லுவார் கூடாதென்று ஒருவர் சொல்லுவார் கூடும் என்று ஒருவர் சொல்லுவார் நோன்ப நோற்ப நன்மைய்தான் என்று ஒருவர் சொல்லுவார் நோன்ப நோற்பதாக இருந்தாலும் அல்லாவுடைய தூதர் வழிகாட்டி இருக்க வேண்டும் என்று இப்படி நீங்கள் கருத்து வேறுபாடுகளை கண்டால் நீங்கள் என்னுடைய வழிமுறையை பின்பற்ற

அந்த இரவுகளில் ஏதாவது இரவிலே சகாபாக்களை அழைத்து நீங்கள் இந்த வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுங்கள் இந்த இரவிலே நீங்கள் தொழுங்கள் இந்த இரவிலே நோன்பு நோருங்கள் என்று சொல்லி இருக்கிறார்களா யாருடைய மார்க்கம் இது உங்களுடைய மார்க்கமா நீங்கள் யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது நன்மை அல்லஹாவால் முடிவெடுக்கப்பட வேண்டும் நன்மை அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல் வளைவு செல்லம் முடிவெடுக்கப்பட வேண்டும் நஃபீரான நோன்புகளை வைப்பதற்கு அல்லாவுடைய தூதர் அனுமதி கொடுத்திருக்கிறார்களாம் ஆனால் மெகராஜுடைய தினம் ஒன்று ஒன்றை ஏற்படுத்தி மெஹராஜுடைய நோன்பு ஒன்றை ஒன்றை ஏற்படுத்தி அந்த நோன்பில் அந்த இரவிலே நோன்பு வைப்பதற்கு யார் அதிகாரம் கொடுக்க வேண்டும் உங்கள் பள்ளியுடைய ஆலிம்களா உங்கள் பள்ளிவாசியுடைய முத்த உங்களுடைய ஜமாச்சார்களா அல்லாவுடைய தூதரன்லாம் அனுமதி கொடுக்க வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களை பாருங்கள் மாறுக்கு அறிஞர்களாவது இந்த விஷயத்தில எந்த அளவு உண்மை கருத்தை அவர்கள் கூறுகிறார்கள் என்று பாருங்கள் கண்ணியற்றுக்குரியவர்கள் அவர்கள் தங்களுடைய புத்தகமான ஜாது என்ற ஒரு புத்தகத்திலே ஒரு சிறந்த அறிஞர் கூறுகின்ற ஒரு கருத்தை சொல்கிறார் எந்த ஒரு முஸ்லிமும் இரவை மற்ற இரவுகளை விட சிறப்பாக்க கூடாது ஏற்பட்டது என்று எந்த ஒரு நாளையும் குறிப்பிடவில்லை அது சிறப்பான இரவு சிறப்பான தான் ஆனால் அந்த சிறப்பான இரவுகளில் இரவில் இரவு உணக்கத்தில் ஈடுபடுவதோ நோன்பு வைப்பதோ அந்த இரவை நீங்கள் பள்ளிகளை சென்று அலங்கரிப்பதோ அல்லா அவருடைய தீனிலே அனுமதிக்கப்பட்டதில்லை என்று

வல்லுநர்களுடைய சரியான கருத்தின்படி இரவு எப்போது நடந்தது என்று யாருக்கும் தெரியாது அறியப்படவே இல்லை தினம் இதுதான் இதுதான் என்று ஒருவர் முடிவெடுத்தால் அந்த இரவிலே இப்படி வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும் நோன்பை வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் அவர் அல்லாவுடைய தீனிலே அவருடைய கருத்தை புகுத்தி எல்லை மீறுகிறார் அல்லாவுடைய தீனை அவர் உருவாக்குகிறார் என்று அர்த்தமாகும் என்று சொல்லுகிறார்கள் சொல்லுகிறார்கள் சஹா வாக்கள்

وأنا أقول قولي هذا وأستغفر الله لي ولكم واستعفني عنكم السلام عليكم ورحمة الله